சார், நேற்று நக்கீரனில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க. அதில் சில விஷயம்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து சில கேள்விகள் கேட்குற மாதிரி இருக்குது. இதனால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா? உங்கள் தலைவர் இதை எப்படி எடுத்துப்பார்?
என்றால் தமிழக முதல்வருக்கு தான் அமைகிறது. ஏன்னா இன்றைய நிகழ்காலத்தில் அவர் தானே இருக்கிறார். அவர் நேற்று ஒரு விளம்பரம் கொடுத்திருக்கிறாரு, நாமெல்லாம் ஒற்றுமையாக இணைந்து முன்னேறுவோம் அப்படின்ற மாதிரி. இதற்கு பயிற்சி சொல்வதற்கு முன்னாடி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். உங்கள் தலைவர் இது வந்து தப்பாக எடுக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. எங்கள் தலைவர் எப்படின்னா அடுத்த தேர்தலை பற்றி சிந்தித்தால் நிச்சயம் தப்பாக எடுப்பார். பட் எங்கள் தலைவர் வந்து அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவர் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவர். நேற்றே ஒரு அவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, நான் ஒன்றும் ஒன்றும் பெரிய அரசியல் கட்சி ஒன்றும் நடத்தலை, நான் நடத்துவதே ஒரு பல்கலைக்கழகம் தான். அப்போ இந்த நான் பேசுவதே எங்கள் தலைவருடைய கருத்து தானே, உங்களுக்கு புரியுதா? ஆனால் யாரை நோக்கி கேட்கிறோம் என்றால் தமிழக முதல்வரை நோக்கி கேட்கிறான். இது ஆக்சுவலாக யார் பேச வேண்டியதுன்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பேசணும். இன்னைக்கு நான் தாண்டா அடுத்த முதல்வர்னு பரப்பிட்டு வர்றாரு பார்த்தீங்களா, விஜய் பேசணும். இவங்க யாருமே பேசுறது இல்லை. இப்போ அவங்க கட்சியெல்லாம் தலித்து இல்லையான்னு நான் கேட்குறேன். நீங்கள் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களுடைய ரோல் மாடல், எங்களுடைய கொள்கை தலைவர் யாருன்னா புரட்சி அம்பேத்கர்மாங்க. ஆனால் அம்பேத்கர் கோட்பாடுகளை உள்வாங்கி அதற்கான நடைமுறையை பற்றி பேச மாட்டார்கள். அப்போ தமிழ்நாட்டின் உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்படுவது யார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் தான். அந்த வகையில் நான் வந்து பத்து கோரிக்கைகளை நான் கேட்டிருக்கிறேன். இவங்க எல்லாம் வாயை திறந்திருந்தா நாங்கள் எதுக்கு வாயை திறக்கிறோம்?
மேலாவளவு, சென்னகரம்பட்டி கிராமங்களில் சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. மதுரை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் அமல்படுத்தப்படவில்லை.
இந்த முதல் பாயிண்டை வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் பேசுறது இல்லைங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க எங்கள் ஊரில் வந்து சுடுகாட்டுக்கு பாதை இல்லைன்னு. இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க, ஏடிஎம்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி வந்துடும், வந்ததுமே நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ற நான் சொல்கிறேன். நூற்றுக்கு நூறு உண்மை. நீ ஆட்டமாக ரீசெக் பண்ணுங்க. ஆட்சி மாறிடுச்சா திருப்பி நாங்கள் கேட்குறோம். ஆனால் செய்யறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறப்பான சிலை இல்லை. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். வருங்காலங்களில் தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களுக்கும் சிலை அமைக்க வேண்டும்.
உத்தரப்பிரதேசக்காரன் வந்து கூட சிலை வைக்க போகிறானா. அதை விட முக்கியமானது மராட்டியில் வந்து பெரிய சிலை. அப்போ தான் நான் பார்ப்பேன், யார் அவர் பெரியார் என்னடா சொல்லியிருக்காருன்னு. பெரியாருடைய நண்பர் தானே புரட்சி அம்பேத்கர், பக்கத்திலே வை ஒரு பெரிய பூந்தோட்ட ஒரு பெரிய தானே பார்க்க உருவாக்கு.
The fire Tamilan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல விசிகாவின் மாநில இளைஞர் அணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நேற்று நக்கீரனில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க. அதில் சில விஷயம்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து சில கேள்விகள் கேட்குற மாதிரி இருக்குது. இதனால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா? உங்கள் தலைவர் இதை எப்படி எடுத்துப்பார்?
அதாவது நேற்று வந்து தமிழகத்தில் ஒரு முக்கியமான ஒரு யூடியூப் நக்கீரன், அந்த நக்கீரனில் வந்து ஒரு இன்டர்வியூ நான் கொடுத்தேன்.
ம் ம்
பட் அவங்க வந்து எதிர்பாராமல் சில கேள்விகளை அந்த நெறியாளர் வந்து கேட்கிறார்.
ம்
அப்போ அவர் கேட்கும்போது நம்ம வந்து பதில் சொல்லித்தான் ஆகணும், சரிங்களா?
ஆமாம்.
அதுக்காக நம்ம வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
பட் அவருடைய கேள்விகளும் ஒரு யதார்த்தமான கேள்விகளாக தான் அமர்ந்து அமைந்தது.
ம்
அது நேரடியாக யாருக்கு கேள்வி கேட்கிற மாதிரி அமைகிறது என்றால் தமிழக முதல்வருக்கு தான் அமைகிறது.
ம்
ஏன்னா இன்றைய நிகழ்காலத்தில் அவர் தானே இருக்கிறார்.
ஆமாம்.
அவர் நேற்று ஒரு விளம்பரம் கொடுத்துருக்கிறாரு, நாமெல்லாம் ஒற்றுமையாக இணைந்து முன்னேறுவோம் அப்படின்ற மாதிரி.
ம்
அப்போ அதை ஒட்டி வரும் பொழுது என்ன அதில் ஒரு சிக்கல் வருதுன்னா, நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக்கை நீங்கள் பார்த்தோம்னு சொல்கிறீங்க, அதில் ஒரு நான் ஒரு பத்து கோரிக்கைகள் மாதிரி வச்சுருப்பேன்.
ஆமாம். ம்
நீங்கள் வாட்டுக்கு அது பத்து கட்டளை என்று நீங்கள் நினைக்க வேண்டாம்.
ஓகே சார்.
கோரிக்கைகள், அந்த கோரிக்கைகள் எப்படி வருதுன்னா மனிதனுடைய தேவையை ஒட்டி தான் வருது. மனிதனுடைய பிரச்சனையிலிருந்து அது கோரிக்கையாக மாறுகிறது.
ம் ம்
அந்த கோரிக்கை என்னவென்றால், அதை நம்ம விழாவாரியாக பேசியிருந்தோம், ஃபேஸ்புக்லையும் போட்டிருந்தோம், கொஞ்சம் வைரலாக போயிருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
இதற்கு பயிற்சி சொல்வதற்கு முன்னாடி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன். உங்கள் தலைவர் இது வந்து தப்பாக எடுக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
எங்கள் தலைவர் எப்படின்னா அடுத்த தேர்தலை பற்றி சிந்தித்தால் நிச்சயம் தப்பாக எடுப்பார்.
ம்
என்னப்பா தேர்தல் வருது, எலெக்ஷன் வருது, நீ இப்படி பேசியிருக்கிற அப்படின்னு அவர் என்னை கோவப்படலாம், நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை சஸ்பெண்ட் கூட பண்ணலாம், சரிங்களா?
ம் ம் ம்
பட் எங்கள் தலைவர் வந்து அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவர் அல்ல, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவர்.
ம்
நேற்றே ஒரு அவரே ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, நான் ஒன்றும் ஒன்றும் பெரிய அரசியல் கட்சி ஒன்றும் நடத்தலை, நான் நடத்துவதே ஒரு பல்கலைக்கழகம் தான்.
ம் ம்
நான் வந்து தொண்டர்களை தேடி வரவில்லை, நான் தலைவர்களை உருவாக்குவதற்காகத்தான் ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பதிவு செய்கிறார். அப்போ இந்த நான் பேசுவதே எங்கள் தலைவருடைய கருத்து தானே, உங்களுக்கு புரியுதா?
ம் ம் ஓகே. ம்
ஆனால் யாரை நோக்கி கேட்கிறோம் என்றால் தமிழக முதல்வரை நோக்கி கேட்கிறான். இது ஆக்சுவலாக யார் பேச வேண்டியதுன்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பேசணும்.
ம்
இன்னைக்கு நான் தாண்டா அடுத்த முதல்வர்னு பரப்பிட்டு வர்றாரு பார்த்தீங்களா, விஜய் பேசணும்.
ம்
இவங்க யாருமே பேசுறது இல்லை. இப்போ அவங்க கட்சியெல்லாம் தலித்துகள் இல்லையான்னு நான் கேட்குறேன். அவங்க கட்சியிலும் தலித்துகள் இருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்கெல்லாம் பேசவே மாட்டாங்க.
ம் ஆமாம். ம்
இப்போ நீங்கள் வந்து விஜய் கட்சி எடுத்தீங்கன்னா ஒரு தலித்து மாவட்ட செயலாளர் கூட இல்லை, ஒரு மாவட்ட செயலாளர் கூட இல்லைங்க.
ம் ம்
புதுசு புது கட்சி இப்போதான் வந்திருக்குது.
ம்
நீங்கள் ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது எங்களுடைய ரோல் மாடல், எங்களுடைய கொள்கை தலைவர் யாருன்னா புரட்சி அம்பேத்கர்பாங்க.
ம்
ஆனால் அம்பேத்கர் கோட்பாடுகளை உள்வாங்கி அதற்கான நடைமுறையை பற்றி பேச மாட்டார்கள், இல்லை அம்பேத்கர் கோட்பாட்டை பற்றி பேச மாட்டார்கள்.
ம்
இது ஒரு பிரச்சனை.
ம்
இந்த பக்கத்து எடப்பாடியை பார்த்தீங்கன்னா, எடப்பாடியில் வந்து ஒரு காலத்தில் வந்து கிராமங்களில் வந்து அதிகமாக வந்து தலித்துகள் ஓட்டு தான் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்பயும் கூட இருக்குன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் அங்கங்கே இருக்குது.
ம்
இல்லைன்னா நம்ம சும்மா ஒரு கட்சியை நம்ம சொல்ல முடியாது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து தலித் மக்களுக்காக பேசணும்ல, அவங்களும் பேசுறதில்ல, வாயை மூடி கிடக்குறாங்க.
ம்.
அப்ப தமிழ்நாட்டின் உண்மையான எதிர்க்கட்சியாக செயல்படுவது யார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம்.
அந்த வகையில் நான் வந்து பத்து கோரிக்கைகளை நான் கேட்டிருக்கிறேன். இவங்க எல்லாம் வாயை திறந்திருந்தா நாங்கள் எதுக்கு வாயை திறக்கிறோம்?
ம்.
நாங்கள் பாட்டுக்கு எனக்கு எங்கள் வேலையை பார்ப்போம்ல, எங்கள் க எங்கள் தொண்டர்களை நாங்கள் அரசியல்படுத்துவோம்ல, அடுத்த தலைமுறைக்கான வேலைகளை செய்வோம்ல. அப்போ நிகழ்காலத்தில் கூட்டணியில் இருந்தாலும் தமிழக முதல்வருக்கு நாங்கள் கோரிக்கையாக பத்து வைத்திருக்கிறோம் என்றால் அந்த கோரிக்கை மக்களிடமிருந்து வருகின்றன.
ம். ம்.
அந்த கோரிக்கை பற்றி யாரும் பேசவே இல்லை. அதனால முதல் முதல்ல தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் தான் பேசுது. அந்த பத்து கோரிக்கை நீங்கள் பாருங்க, நான் சொல்கிற ஓன விளக்கம் கொடுக்குறேன்.
இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் தலித் மக்கள் இறந்த பிறகு பிணத்தை தூக்கி செல்வதற்கு சுடுகாட்டு பாதை இல்லை.
ம் ம்
இன்னமும் குறிப்பாக மதுரை மாவட்டம் மேலூர், மேலாவளவு, சென்னகரம்பட்டி கிராமங்களில் சுடுகாட்டுக்கு பாதை இல்லை. மதுரை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியும் அமல்படுத்தப்படவில்லை.
இந்த முதல் பாயிண்டை வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் பேசுறது இல்லைங்க, எந்த கட்சியும் பேசலை.
ம்.
அதாவது மொத்தம் வந்து இங்கே வந்து பல கிராமங்கள் இருக்குது. இந்த கிராமங்கள் ஏறக்குறைய எழுபது விழுக்காடு அந்த செத்து போன தலித்து பாடியை, செத்து போன பிணங்களை தூக்கி செல்வதற்கு பாதையே இல்லை.
ம். ம்.
இதுக்காக நீதிமன்றமும் தீர்ப்பு கொடுத்துருச்சு, அதை நடைமுறைப்படுத்தலை. அப்போ அதை நாங்கள் கேட்டுத்தானே ஆகணும், கேட்காம யாரும் இருக்க முடியாதுல்ல.
ம்.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இருக்குன்னா அமைதியாக இருக்கலாம், மற்ற கட்சிக்காரன் ஏன் கேட்க மாட்டேறேன்?
ஓகே.
ஓட்டு மட்டும் வேணும்னு சேரிக்கெல்லாம் போகிறான்ல, அப்போ அதை கேட்கணும்ல.
ம்.
இது நேரடியாக என் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டது.
ம்.
ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனாவுக்கு பிறகு நான் துபாயிலேருந்து இங்கே வர்றேன். என் சொந்த ஊர் மதுரை மாவட்டம் மேலூர், கஸ்தூரிபாய் நகர்.
ம். ஓகே.
அங்கே இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, என்கிட்ட வந்து மேலாவளவு சின்னாகரம்பட்டியை சேர்ந்த தோழர்கள் வந்து என்கிட்ட ஒரு கோரிக்கையுமே கொடுக்குறாங்க. அண்ணே, நீ இளைஞரணி செயலராக இருக்கிறீங்க, நீ இங்கே இருக்க மாட்டேறீங்க, பாதி நாள் துபாயில் தான் இருக்கிறீங்க, இந்த கோரிக்கையை கொஞ்சம் தலைவர்கிட்ட சொல்லி இதுக்கு நடைமுறைப்படுத்துகின்றாங்க.
ம். ம்.
என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தா, எங்கள் ஊரில் செத்து போன பணத்தை தூக்கிட்டு போகிறதுக்கு எங்களுக்கு பாதை இல்லை அப்படின்றாங்க. நான் அதிர்ச்சி ஆகிட்டேன்.
ம்.
ஏன்னா இப்படி இல்லாமல் நடக்கும் இந்த நாட்டில் அப்படின்னு.
ம்.
ஏன்னா நான் இருந்தது வந்து துபாய்.
ம்.
துபாயில் வந்து அந்த கொரோனா காலத்தில் இந்துக்கள் சாகுறாங்க, செத்தாங்கல்ல, அதே மாதிரி கிறிஸ்துவர் செத்தாங்கல்ல.
ஆமா.
அப்போ வந்து அந்த இஸ்லாமியர்கள் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அந்த சுடுகாடு, அதில் வந்து அவங்க வந்து அனுமதி வழங்குறாங்க.
ஆமா. ம்.
அனுமதி மட்டும் இல்லாமல் நம்ம சடங்கு செய்யவும் அனுமதி கொடுக்குறாங்க. இயேசுநாதர் இறந்தவர் தானே இந்த இயேசுனா அது ஓதுறாங்க. இந்த போட்டு இந்துக்கள் நம்ம இது பண்ணுறாங்க, அது மாதிரி செஞ்சு அடக்கம் பண்ண அவங்க அனுமதிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இது நம்ம தமிழ்நாடு, நம்ம ஊர், நம்ம இந்து மதம் தான் இருக்குன்றாங்க.
ம்.
இங்கே ஏன்டா விட மாட்டுறாங்க? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் உடனே தலைவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ம்.
நான் சொல்கிறேன் நூற்று நூறு உண்மைங்க, எங்கள் தலைவரை கூட முடிஞ்சால் கேளுங்க.
ம்.
தலைவர் சொல்கிறாரு, அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காதுப்பா, மேலாவளவு சின்னாரம்பட்டியில் வந்து அது எப்படி எப்படி நடக்குது நல்லா செக் பண்ணுப்பான்றாரு.
ம். ம்.
நான் உடனே அந்த ஊருக்கே போனேன்.
ம்.
போய் பார்த்தா அந்த ஊரில் வந்து செத்து போனால் வயலுக்குள்ளே தான் தூக்கிட்டு போகிறாங்க.
ம்.
அப்புறம் நான் தலைவர்கிட்ட திருப்பி சொல்கிறேன். தலைவரும் திருப்பி ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆமாம் இந்த பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் போய் கலெக்டரை பாருங்கன்னு எனக்கு மனு கொடுக்குறாரு. நான் கலெக்டர்கிட்ட போய் நான் கேட்குறேங்க, கலெக்டர் செஞ்சு கொடுப்போம்னு சொல்கிறாரு. அதை முடிச்சுட்டு நான் கீழே இறங்கி வரும் பொழுது இன்றைய அமைச்சர் யார், மூர்த்தி, அன்னைக்கு அவர் அமைச்சர் இல்லை, அவர் கீழே எங்களை சந்திக்கிறாரு. என்னங்க விடுதலை சிறுத்தைலாம் போயிட்டு வரீங்க அப்படின்னு. ரைட்டா? அப்போ பார்க்கும்போது என்னோட சேர்ந்து யார் வர்றா, எல்லாரும் வர்றாப்புல, இன்னமும் சில பொறுப்பாளர்லாம் வர்றாங்க, என்னன்னு கேட்குறாப்புல. அப்போ இவங்க சொல்கிறாங்க எங்கள் ஊரில் வந்து சுடுகாட்டுக்கு பாதை இல்லைன்னு. இவங்கெல்லாம் செய்ய மாட்டான், ஏடிஎம்கெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்ம ஆட்சி வந்துடும், வந்ததுமே நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ற. நான் சொல்கிறேன் நூற்றுக்கு நூறு உண்மை, நீ ஆட்டோமாக ரீசெக் பண்ணுங்க. அப்போ முடிஞ்சிருச்சா, ஆட்சி மாறிடுச்சா? திருப்பி நாங்கள் கேட்குறோம். ஆனால் செய்யறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. நீங்கள் தலைவரே நேரடியாகவே பேசுகிறாரு, யார் கலெக்டர்கிட்ட பேசுகிறாரு, அமைச்சர் பெருமக்கள்கிட்டையும் பேசுகிறாரு, அவர் லெட்டர் பேரில் எழுதி கொடுக்குறாரு. நம்ம பேசி கொண்டிருக்கிற இந்த தருணம் வரைக்கும் சுடுகாட்டில் செத்து போனான்னா சுடுகாட்டுக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு பாதை இல்லை. அப்போ இது கொடுமையா இல்லையா? ஒரு ஜனநாயக நாட்டில் வாழும் போதே அவன் நிம்மதியாக வாழ முடியல, செத்தா பிறவாத நிம்மதியாக அவனை தூக்கிட்டு போகணுமா இல்லையா? அங்கே மட்டும் இல்லை பிரதர், இப்போ போன வாரம் சீர்காழியில் இதே பிரச்சனை உருவாச்சு. என்கிட்ட பேசினாங்க, நான் எடுத்து ட்விட்டரில் போட்டேன். உடனே நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர ஆனால் இது வரைக்கும் எடுக்கலை. இது தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எத்தனை கிராமம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் சரிங்களா? அந்த கிராமங்களில் எழுபது விழுக்காடு கிராமங்களில் இதே பிரச்சனை நடக்குது. தனி சுடுகாடு வச்சிருக்கிற அது வேற பிரச்சனை. நீ உண்மையான திராவிட மாடல்னா ஒரே சுடுகாட்டுன்னு உருவாக்கணும். அதை உருவாக்குறதுக்கு இவங்களுக்கு வந்து தைரியம் இல்லை. அதே நேரத்தில் அந்த சுடுகாட்டுக்கான பாதையையும் கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ குற்றம் தானே, கேட்கற கேட்டு தானே ஆகணும். நான் இன்னைக்கு கேட்குறேன்னு சொல்லல, தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இதுக்கு பின்னாடி என்னால் துபாய்க்கே போக முடியலைங்க. இந்த பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியல. நம்ம அம்பேத்கர் கோட்பாடை உள்வாங்கியிருக்கிறோம், எழுச்சி தமிழர் கோட்பாடை உள்வாங்கியிருக்கிறோம், தொடர்ந்து மக்களுக்கு களமாடணும், தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். சில இடங்களில் பாதைகளை உருவாக்கி இருக்கிறோம், ஆனால் இன்னமும் உருவாக்க முடியாம தான் கிடக்குது. அப்போ இது நம்பர் ஒன்று கேட்போமா கேட்க மாட்டோமா? நம்பர் டூ சொல்லுங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனி சட்டம் இல்லை அப்படின்னு போட்டிருக்கீங்க.
இதெல்லாம் அப்படி மேலோட்டமாக நான் எழுதியிருக்கேன் நினைக்காதீங்க, மன உளைச்சல் எழுதியிருக்கிறேன். எங்கள் ஆணவ படுகொலைகளை தடுப்புக்கு வேண்டும் என்று இந்த ஆட்சி வந்த பிறகு எங்கள் தலைவர் நேரடியாக முதல்வரை சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செப்டம்பர் மாதத்திலே சந்தித்து சொல்றாரு. ஆட்சி வந்தாங்க பார்த்தீங்களா, மே ஜூனில் வந்தாங்க. வந்தமே செப்டம்பர் அக்டோபர்ல எங்கள் தலைவர் போய் சந்திக்கிறாரு. செப்டம்பர் தான் நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. சந்திச்சு மனு கொடுக்குறாரு, ஆணவ படுகொலை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை உருவாக்குங்கள் என்று. அதே மாதிரி எவிடன்ஸ் கதிர்னு ஒருத்தர் மதுரைக்காரர் இருக்கார் பார்த்து அவரும் சில இதற்கான தரவுகள்லாம் கொடுக்குறாரு. இது ரொம்ப முக்கியம், இதை நம்ம தடுக்கணும், நிறைய ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்குதுன்னு. ஆனால் இது வரைக்கும் சட்டத்தை உருவாக்கவில்லை, சிறப்பு சட்டத்தை. ஆனால் உருவாக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, டெல்லியில் இருக்கிற நீதிமன்றம் அதுவே சொல்லிருச்சு, வழிகாட்டுது. நீங்கள் இதுக்கெல்லாம் வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கு ஒவ்வொரு மாநிலமும் நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கவில்லை என்றால் அது தப்பு அப்படின்ற மாதிரி பல பரிந்துரைகளும் செய்யுது. ஆனால் இது வரைக்கும் இவங்க நடவடிக்கை எடுக்கல. அது எப்போ அந்த அரசாங்கம் குடிச்சு தெரியுமா, இரண்டாயிரத்தி பதினெட்டுலேயே கொடுத்துருச்சு. அது எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்குது நீதிமன்றம். நீ இது மாதிரி செய்யணும், ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான சட்டத்தை உருவாக்க வேண்டும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கவினை கொலை பண்ணாங்க, பார்த்தோமா பார்க்கலையா? அப்போ இந்த கொலைக்கெல்லாம் யார் பொறுப்பாளர்கள்? அப்போ அதை உருவாக்குன்னு கேட்காம இருப்போமா? கேட்குறேன். அதிமுக கேட்க மாட்டேங்குது, விஜய் கேட்க மாட்டார். அப்போ நாங்கள் விடுதலை செய்து கேட்டு தானே ஆகணும். அப்போ கேட்டது தப்பா?
அதான் அந்த முறையில் கேட்குறேன். அடுத்து
அடுத்து வந்து பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கு வழி இல்லை அப்படின்னு போட்டு
பஞ்சமி நிலங்களை வந்து மீட்க வேண்டும் என்று டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களே ஒரு ஆணையத்தை உருவாக்கி அந்த காலத்திலேயே மீட்க வேண்டும் என்று சொல்லிட்டார். நீதிமன்றமும் சொல்லிருச்சு. இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லிருச்சு சொல்லிருச்சு திருப்பரங்குன்றத்துக்கு இவ்வளவு குதிக்கிறாங்களே, நீதிமன்றமே சொல்லிருச்சு திருப்பரங்குன்றத்தில் வந்து விளக்கு ஏத்துங்கன்னு. இதை வந்து எப்ப கலைஞர் பீரியட்லேயே சொல்லிட்டாங்க, பஞ்சமி நிலங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று. இது வரைக்கும் மீட்டெடுக்கல. அதுலேயும் பல குழப்பங்கள் இருக்குது. சில இடங்கள்லாம் சொல்கிறாங்க பெரிய பெரிய விஐபி, நான் பேரை சொல்ல முடியாது, எல்ஐசி பில்டிங் அது வந்து பஞ்சம் நீளம்ன்றாங்க. ஜெயலலிதா அம்மையார் வீடு இருந்துச்சுல அங்கே, அது பஞ்சம் நீளம்ன்றாங்க. இங்கே இருக்கிற பல பல கல்லூரிகள்லாம் பஞ்சம் நீளம்ன்றாங்க. ஏன் நம்ம அண்ணா அறிவாலயமே பஞ்சம் நீளம் தான் அப்படின்றாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஆனால் மீட்டெடுப்பதற்கான எந்த நடவடிக்கையும் இல்லை. அது ஒரு சிக்கல். அடுத்து
அடுத்து தட்கோவுக்கு தனி வங்கி இல்லை.
ம் தாட்கோ இருக்குது பார்த்தீங்கன்னா, தாட்கோ எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ரைட் தான், தமிழில் நான் எழுதியிருப்பேன். அது தாட்கோ ஆதி திராவிட மக்களுக்கான, தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட மக்களுக்கு அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர் உயர்த்துவதற்கான ஒரு வங்கி, ஒரு இதுதான் அமைப்பு தான் தாட்கோ. அந்த தாட்கோவில் போய் இப்போ வந்து ஒரு தலித் நான் போய் லோன் கேட்கணும்னு வச்சுக்கிறேன், அவன் கேட்பேன் உடனே, உனக்கு என்னென்ன இருக்குது சொத்து மதிப்பு, அதெல்லாம் வந்து கேரண்டி போட்டால் தான் நாங்கள் லோன் கொடுப்போம் அப்படின்பாங்க. ஏன்னா இவன் வந்து லோன் கொடுக்குற அமைப்பு இல்லை, இவன் ஒரு தாட்கோ ஒரு நிறுவனம் தான். இவன் எங்கன்னா ஒரு பேங்க்கு ரெஃபர் பண்ணுவேன், தேசிய வங்கியோ இல்லை ஸ்டேட் வங்கியோ இப்போ ரெஃபர் பண்ணுவாங்க. அங்கே போனதுமே ரைட்டுங்க லோன் தர்றோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, தாட்கோ சொல்லிருச்சுங்க, முப்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு தள்ளுபடி இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவன் கேட்குற கேள்வி உனக்கு கேரண்டி என்ன இருக்குன்றேன். ஏன்னா ஏன்ட்ட தான் கேரண்டி இருந்தால் ஓன்ட்ட நான் வர்றேன். அதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் தலைவர் என்ன சொல்கிறோம், அது தனியாக ஒரு வங்கியை உருவாக்கு. இப்போ எவ்வளவோ பணங்கள் வந்து சப்ளான்லாம் இங்கே கொண்டு வர்றாங்க பல கோடிகளை, அதை இங்கே ஒதுக்கு. அந்த பல கோடிகளை வந்து திருப்பி திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, எந்த கட்சிக்காரும் கேட்க மாட்டேன். அப்போ நாங்கள் கேட்கணும்ல.
தனி வங்கி இருந்தாலும் அதுலயும் உங்களுக்கு அந்த ஷூரிட்டி
அது தனி வங்கி வந்தாதான் இந்த ஷூரிட்டி இல்லாமல் அவங்களுடைய அடிப்படையை வச்சு கொடுப்பாங்க. இன்னமும் சொல்லுங்க, தாட்கோல வந்து அப்படி செக்யூரிட்டிலாம் கேட்கக்கூடாதுன்னு இருக்கு ரூல்ஸு. அதை யாரும் நடைமுறைப்படுத்த மாட்டுறாங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், ஒரு தனி வங்கி என்ன ஏன் உருவாக்க சொல்கிறோம்னா, நீங்கள் நல்லா பாருங்க, கடந்த ஆண்டு வந்து பல ஆயிரம் கோடிகளை திருப்பி அனுப்பிடுறாங்க. அப்போ அந்த பணம் இருந்துச்சுன்னா யார் அந்த தம்பி, ஓகே இவன் படித்து முடிச்சிருக்கேன், இவனுக்கு ஒரு ஒரு கோடி லோனு கொடு, கொடுக்கணும்னு சொல்லுது சட்டத்தில். அது மாதிரி தலித்து பெண்களுக்கு லோனு கொடு, எந்த கேரண்டியும் கேட்காத. அப்போ எவ்வளோ பேர் முன்னேறுவாங்க. இப்போ இந்த இருக்கலாம் தெலுங்கானா, தெலுங்கானாவில் பந்துலு அப்படின்ற ஒரு சிஸ்டத்தில் படித்த இளைஞர்களுக்கு வேலை தொட தொடங்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருக்குறாங்க. ரெக்கார்டு இருக்கு என்கிட்ட. அப்போ ஏன் இங்கே செய்ய மாட்டாங்க திராவிட மாடல்னு சொல்லிட்டு? அப்போ அதை கேட்போம்ல நாங்கள், அதை நான் கேட்குறோம். அடுத்து கேளுங்க.
தமிழக முதல்வர் அறிவித்த ப்ரொக்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எஸ்சி எஸ்டி ஐந்து விழுக்காடு ஒதுக்கீடு நடைமுறையில் இல்லை.
அப்போ நல்லா கேட்டுங்க. தமிழக முதல்வர் நல்ல ஒரு தாய் உள்ளத்தோடு சில ஆண்டுகளுக்கு முன்னால், ஆண்டாயிருச்சு, ஓராண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அது பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. இப்போ அரசாங்கம் வந்து சில பொருள்கள்லாம் வாங்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ தாட்கோ இது இருக்குல்ல, தாட்கோ வேணாம், நம்ம டாஸ்மார்க் இருக்குல்ல, டாஸ்மார்க் வந்து இவங்களே சாராயத்தை தயாரிக்கல, இவன் ஒரு கம்பெனியில் இருந்தா நான் வாங்குறேன் சாராயத்தை, பாக்ஸ் ஒரு கம்பெனியில் இருந்தா நான் வாங்குறேன்.
ஆமா. ம்.
அப்போ ஒரு ஆள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுறாங்கல்ல, அந்த கொள்முதல் நீங்கள் பண்ணுறது ஏதோ ஏதோ கம்பெனியில் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த ஐந்து விழுக்காடு நீ தலித்துகள்கிட்ட வாங்கணும்.
ம்.
எப்படி எவ்வளோ சூப்பரான ஸ்கீம் பாருங்க, பல முதலாளிகள் உருவாகிடுவாங்க.
ம்.
கவர்மெண்ட்டுக்கு இது எடுத்துக்காட்டு. இது மாதிரி பல ஸ்கீம் இருக்குது. நான் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் டாஸ்மாக்கை சொல்கிறேன். இப்போ நம்ம த தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு சில பஸ்ஸெலாம் வாங்க வேண்டியிருக்குது, சரிங்களா?
ம்.
அப்போ யார் தலித்து போய் வாங்கு ஐந்து விழுக்காடு.
ம்.
இப்போ நூறு கோடிக்கு வாங்குறேன்னா ஒரு ஐந்து விழுக்காடு இவங்கள்ட்ட வாங்குன்னு சட்டத்தில் அவங்க உருவாக்கி இருக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அப்போ நாங்கள் கேட்டுட்டு தானே ஆகணும்.
ம்.
எவ்வளோ ஸ்கீம் இருக்கும் பாருங்க. இதெல்லாம் புரட்சி அம்பேத்கருடைய கனவு திட்டம்ங்க.
ம்.
அவரே சொல்றாரு, முதலாளிகளை உருவாக்க வேண்டும், தலித் முதலாளிகள்னு. அதுக்காகவே சப்ளானே கொண்டாந்துருக்கிறாங்க.
ம்.
நம்ம தேசிய வந்து ஐந்தாண்டு திட்டம் போடுறோம். நம்ம நாட்டில் பல ஸ்கீம் வருது பார்த்தீங்களா? அப்போ நமக்கு மக்களுக்காக ஒதுக்கப்படுது, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அதை ஒழுங்காக செயல்முறைப்படுத்தலை அப்படின்றது இங்கே இருக்கிற பிரச்சனை.
ம்.
அடுத்தது
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, எழுச்சி தமிழர் நீண்ட நாள் கோரிக்கை, சாதிய மதவாதிகளை முன்னுணர்ந்து கண்டுபிடிப்பதற்கு, சாதிய படுகொலை தடுப்பதற்கு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் நுண்ணறிவு பிரிவை இதுவரை ஆரம்பிக்கவில்லை. கடந்த மூன்று ஆண்டுகளில் சாதி கொலைகள் தமிழகத்தில் அதிகரிக்கிறது என்று என்சிஆர்டி தேசிய ஆணையம் தரவு தருகிறது.
தேசிய ஆணைய ரிப்போர்ட்டு ஏற்கனவே நம்ம இங்கேயே பேசினோம்.
ஆமாம்.
என்சிஆர்பி, அதாவது தேசிய ஆணைய ரிப்போர்ட் என்சிஆர்பிடி என்ன ரிப்போர்ட் சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளாக சாதிய கொலைகள் அதிகமாக முன்னேறிடுச்சு அப்படின்னு ரெப்போ ரிப்போர்ட்டோட அவங்க எழுதியிருக்கிறாங்க.
ம். ம்.
எடுத்து அதை கூட நாங்கள் பதிவுலாம் போட்டோம். எங்கள் கட்சியோடைய பொதுச்செயலாளர் ரவிக்குமார் கூட அதை பதிவு போட்டிருந்தார், சரிங்களா?
ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடியே எங்கள் தலைவர் இந்த ஆட்சி அமைந்ததுமே எங்கள் தலைவர் நேரடியாக முதல்வரை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் வேணும்ன்றாரு.
ம்.
அதை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இதெல்லாம் முன்னுடன் தடுப்பதற்காக நுண்ணறிவு பிரிவை உருவாக்குன்னாரு.
ம்.
இது வரைக்கும் உருவாக்கப்படவில்லை.
ம்.
அப்போ இவ்வளவு கொலைகள் நடக்குது பார்த்தீங்களா? அப்போ யார் அதுக்கு பொறுப்பு?
ம்.
ஒன்று கொலையை தடுத்திருக்கணும், இல்லை எங்கள் தலைவர் சொன்ன மாதிரி இந்த சிஸ்டத்துக்கு வந்திருக்கணும்.
ம்.
ஆனால் வரலை. அப்போ அந்த கோரிக்கையை வந்து திமுக எதிர்த்து யாரும் பேச மாட்டேன், அதிமுககாரனும் பேச மாட்டேன், விஜயும் பேச மாட்டேன். அப்போ நாங்கள் விடுதலை கூட்டில் இருந்தால் நாங்கள் கேட்போம்ல, அதான் நாங்கள் கேட்டிருக்கிறோம்.
ம். பிடபிள்யூடி எஸ்சி எஸ்டி ஒப்பந்தக்காரர்களுக்கு உள் ஒதுக்கீடு அனைத்து மாநிலங்களிலும் ஏறக்குறைய உள்ளது, ஆனால் தமிழகத்தில் இல்லை அப்படின்னு போட்டிருக்கு.
இந்த இடத்துல வந்து ரொம்ப சர்ச்சையாக இருங்க இந்த பேசணும் பேசுகிறதுனால.
ம்.
பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் பல லஞ்சங்கள் போய்கிட்டு இருக்குது, லஞ்ச லாவண்யம்லாம் போய்கிட்டு இருக்குது, ரைட்டா?
ஆமாம். ம்.
இந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இப்போ தலித்துகளையும் பல பேர் கான்ட்ராக்ட்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வேலையே கிடைக்கிறது இல்லை. எங்கே அப்படி வேலை ஏதாவது கொடுத்துருக்கோம்னா வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா?
ம்.
அதுவும் இல்லை. ஏன்னா நானே ஒரு கான்ட்ராக்டர் தான், எனக்கே வேலை கொடுக்கல, சரிங்களா?
ம். ம்.
அப்போ எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இதில் வந்து ஒரு உள் ஒதுக்கீடு மாதிரி செய்யுங்க. ஏன்னா இப்போ குஜராத்தில் இருக்குது, சங்கிப்பயல் ஆடுற குஜராத்தில் இருக்குது, உத்தரப்பிரதேசில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, ஏன் கர்நாடகாவில் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு அதை உள் ஒதுக்கீடு, அதில் அவங்க மட்டும்தான் எடுக்க முடியும் அந்த கான்ட்ராக்டில். சரிங்களா? அதை ஏன் நீங்கள் வைக்க மாட்டீங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். அடுத்த கேள்வி.
அடுத்து வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் வாழ்வாதாரத்திற்கு ஒதுக்கப்படும் சப் பிளான் ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி முறையாக செயல்படுத்தப்பட்டது என்பதற்கான வெள்ளை அறிக்கையை இதுவரை வெளியிடவில்லை.
இது ரொம்ப முக்கியமானதுங்க. அதாவது சப்ளான்றது வந்து அம்பேத்கர் உருவாக்குனது. நான் ஒரு நாட்டுக்கு பட்ஜெட் போடும் பொழுது அந்த நாட்டில் உள்ள தலித்து மக்களுடைய அந்த பெர்சன்டேஜை வச்சு அவங்களுக்கு அந்த பட்ஜெட்டை ஒதிக்கிறணும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒதுக்கி அங்கே அனுப்பி அங்கே அவருடைய வாழ்வாதாரங்களை முன்னேற்ற வேண்டும் என்பதற்கான பல திட்டங்களை அறிவிக்க வேண்டும். அந்த பணத்தை இங்கே அறிவிச்சு அனுப்பி விட்டா இந்த அரசாங்கம் மட்டும் இல்லை, பல மாநில அரசாங்கம் அவங்க மற்றதுக்கு டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. அதில் வந்து ஐயா தமிழா தமிழ பாண்டியன் கூட ஆரம்ப காலத்தில் பேசியிருப்பார், இந்த டிவியில் எங்கே இதுலேருந்து கொடுத்தாங்க, எந்த ஸ்கீமில் இதெல்லாம் அந்த தலித்து கொடுக்கப்பட்டதில் மாற்றப்பட்டது அப்படின்னு அவர் மட்டும் இல்லை பல பேர் பேசியிருக்கிறாங்க. நான் அதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு சப்ளானில் கொடுக்கப்பட்ட பணத்தை திருப்பி அனுப்பாமல் இங்கே இவ்வளோ விஷயம் செய்யலாம்ல. இப்போ நான் கேட்டேன், சுடுகாட்டுக்கு பாதை இல்லைல்ல, எல்லா சுடுகாட்டுக்கும் பாதையை போட்டு விடு. படித்த இளைஞன் வேலை இல்லாமல் இருக்கிறான்ல, அவனுக்கு வந்து லோனை கொடுத்து விடு. படித்த பெண்கள், தலித்து பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, கணவனை இழந்து டாஸ்மார்க் சாராயத்தை குடிச்சு செத்து போயிடுறாங்களே, அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கலாம்ல. அதை செய்கிறதுக்கான எந்த வகையான சிறப்பு சட்டங்களும் இல்லை, சிறப்பு திட்டங்களும் இல்லை. சிறப்பு சட்டங்கள் இருக்கிறது, ஆனால் திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
அடுத்ததாக விழுப்புரம் மேல்பாதி கோயில் உள்ளே தலித் மக்களை அழைத்து செல்ல வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. ஆனால் இதுவரை முறையாக அமல்படுத்தப்படவில்லை.
இது ஒரு சின்ன விஷயம் நினச்சிடாதீங்க. இது வந்து திராவிட மண். தந்தை பெரியார் வந்து சாகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? அனைவரையுமே அர்ச்சராக்கணும், அர்ச்சராக்க முடியாது, எனக்கு நெஞ்சில் பா பாய்ந்த ஒரு இது மாதிரி இருக்குது, முள்ளு மாதிரி இருக்குன்னு அவர் இறந்து போகிறாரு. குறிப்பாக அவருடைய உழைப்பை எடுத்து பார்த்தோம்னா தலித்து மக்கள் விடுதலை மையமாக வச்சு தான் அவருடைய அனைத்து போராட்டங்களுமே அமையும். அவருடைய கோட்பாடுகளை உள்வாங்கி தான் இன்றைக்கி திமுக கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்குது. எல்லாருக்குமே தெரிந்த உண்மைதான். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான், பல கோயில் இருக்குது, மேல் பாதிக்குள்ளே உள்ளே விடமாட்டுறாங்க பறையனை, அப்போ அடித்து விரட்டுறாங்க. அப்போ நீதிமன்றம் போகிறாங்க, நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, இவங்களை கூட்டிகிட்டு போகணும். இது வரைக்கும் முறையாக கூட்டிகிட்டு போகல. அப்போ நான் கேட் கேட்டு தான் ஆகணும், கேட்காம எப்படி இருக்க முடியும்? யார் வாயை திறந்து மூடி கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் மூடி கிடக்க மாட்டான் அப்படின்ற அந்த கேள்வி கேட்டிருக்கிறேன். அதில் என்ன தப்பு?
கடைசியாக நீங்கள் கேட்டிருக்குது சார், மகாராஷ்டிரா, ஆந்திரம் ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் பிரம்மாண்டமான புரட்சியாளர் அம்பேத்கர் சிலை இருக்கிறது. ஆனால் தமிழகத்தில் அதில் அதிலும் குறிப்பாக சென்னையில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிறப்பான சிலை இல்லை. இதை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். வருங்காலங்களில் தந்தை பெரியாருக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கர் அவர்களுக்கும் சிலை அமைக்க வேண்டும். அமைக்கப்படுமா என்பதற்கு எந்த வகையான உத்தரவாதமும் இல்லை.
இது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு நகைச்சுவையாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஆழமானது. ஒரு இடத்துல ஒரு சிலையை வைக்கிறோம்னா அந்த கொள்கையில் உள்வாங்கியிருக்கோம்னு அர்த்தம். உத்தரப்பிரதேசக்காரன் வந்து கூட சிலை வைக்க போகிறானா, அதை விட முக்கியமானது மராட்டியில் வந்து பெரிய சிலை, அது கூட நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பல அடிக்கு உயரத்திற்கு ஏறக்குறைய நானூறு கோடிக்கு ஒதுக்கி வந்து அந்த சிலையை வந்து அங்கே ஏற்பாடு பண்ணி கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பக்கத்தில் இருக்க தெலுங்கானாவில் போட்டி போட்டு தெலுங்கானாவில் ஒரு சிலை, ஹைதராபாத்தில் ஒரு சிலை, நீங்கள் பார்த்தீங்களா பார்க்கலையா?
ஆந்திரா. ஆமா.
இது ஆந்திராவில் ரெண்டு சிலை, அதாவது நல்லா சொல்லணும்னா ஹைதராபாத்தில் ஒன்று, இன்னொன்று விசாகப்பட்டினம் என்று எண்ணுகிறேன்.
ம். ஆந்திரா. ம். ம்.
இரண்டு பெரிய பிரம்மாண்டமான சிலையை உருவாக்குறாங்க. நம்ம சென்னையில் நான் கேட்குறேன், அப்புறம் கூட வைங்க புரட்சி அம்பேத்கர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் தந்தை பெரியாருக்கு வச்சாலே அம்பேத்கர் வச்ச மாதிரி தான். பெரியாருக்கு ஒரு சிலை இருக்கான்னு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள் பிரதர்.
ம். இல்ல.
அப்போ ஏன் வானுயர ஒரு சிலையை வைக்கலாம்ல?
ம்.
அப்போ தான் நான் பார்ப்பேன் யார் அவர் பெரியார் என்னடா சொல்லியிருக்காருன்னு.
ம்.
பெரியாருடைய நண்பர் தானே புரட்சி அம்பேத்கர், பக்கத்திலே வை ஒரு பெரிய பூந்தோட்ட ஒரு பெரிய தானே பார்க்கை உருவாக்கு.
ம்.
அந்த பார்க்கை ஏன் உருவாக்க மாட்டேறீங்க? அவர் ஐயா கீரமணி வீரமணி எங்கேயோ ஆரம்பிக்கிறாரு திராவிட உலகம்னு, அதுக்கு நீ டொனேஷன்லாம் கொடுக்குறீங்க.
ம். ம்.
ஆனால் ஏன் அரசாங்கம் எடுத்து செய்யலை?
ம்.
அது கூட எங்கே திருச்சிக்கு பக்கத்தில் பைபாஸில் சென்னையில் செய்யுங்கன்றதே எங்களுடைய கோரிக்கை.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ இந்த பத்து கோரிக்கை நான் வைத்திருக்கிறேன் பார்த்தீங்களா, இது சாதாரண அடிப்படை கோரிக்கைகள்.
ம்.
இதை விட ரொம்ப ஆழமான கோரிக்கைகள் நிறையா இருக்குது. இதில் சும்மா மேலோட்டமாக நான் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
ஆனால் இந்த மேலோட்டமான கோரிக்கைகளை கூட நிறைவேற்றப்படாமல் தான் இன்றைய இந்த இந்த தமிழ்நாட்டில் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள்.
ம். ம்.
இதை எதிர்க்கட்சி எதுவுமே வாயை திறந்து பேச மாட்டாங்க, ஓட்டு மட்டும்தான் வாங்குறாங்க.
ம். ஆனா இப்
அதனால தான் நான் வலியுறுத்தி இருக்கிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து இல்லை, எங்கள் தலைவர் என்ற பல்கலைக்கழகத்தில் படித்த ஒரு மாணவனாக இதை நான் கோரிக்கையாக வைக்கிறேன்.
இப்போ கூட்டணியில இருந்தே இப்போ இந்த இவ்வளோ கோரிக்கையை வந்து திமுக அரசு நிறைவேற்றல. இருந்தாலும் தொடர்ந்து ஏன் சார் இந்த எலெக்ஷன்?
வேற வழி இல்லை, இவ இவங்ககிட்ட வந்து நம்ம பேச முடியும். இப்போ திமுக நம்ம கேட்க முடியும், ஏய் செய்யுங்கப்பா அப்படின்னு.
ம்.
வேற ஆட்சி இருந்தால் கேட்ட நேரம் என்னை குண்டாசு தூக்கி போட்டுருவாங்க, வாய் ரொம்ப பேசுகிற அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க பூரா bjp பேக்கண்டில் இயக்குவாங்க. அது ஒன்று தான் இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு நல்ல ஒரு இது இது இப்போ கூட்டணி இருக்காலும் கேட்க முடியும் உரிமையாக.
ம். ம். ம்.
சரிங்களா? இன்னைக்கு செய்யவில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கொள்கை ரீதியாக அதுக்கு பூரா அவங்க ஏற்றுக்கிறாங்களே.
ம். ம்.
ஆனால் bjp யோ இல்லை விஜயோ இல்லை அதிமுகவோ இதை கொள்கை ரீதியாக ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஆக்சுவலாக அவங்களாம் நல்ல வாய்ப்புங்க. இப்போ வேங்கைவயல் பிரச்சனையை நாங்கள் கூட்டணி தான் இவ்வளோ போராடினோம், அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கல.
ம். ஆமா. ம்.
நீ களத்துக்கு போயிருக்கலாம்ல, ஏன் களத்துக்கு போகல?
ம்.
நீ போகலை போகல அப்படின்னு என்னை சும்மா எங்கள் கட்சியை சொல்கிறாங்க. எங்கள் தலைவர் தான் போராடினார். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கப்படும் பொழுது தலித்து மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் போராடக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
அதுக்கு தான் நான் வந்து இந்த பதிவு போட்டிருக்கிறேன்.
ஓகே சார், உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.